மனக்கவலை தீரும். இவன் இனம் புரியாமே போட்டு வாட்டிக்கிட்டு இருப்பான். இதுக்கெல்லாம் பயிற்சி இருக்குன்னா என்னய்யா வெங்காய பயிற்சி, பயிற்சி பெற்ற என்ன என்னைக்கிற உருப்பிட்டான் மலுவும் கேட்டான். தனக்கு உவமை இல்லாதான் தாழ்ச்சியந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் எழுதிட்டான், தூக்கி அரிதுட்டான், முடியவே முடியாதுட்டான். அப்போது எப்பேற்பட்டவன் தான் சரி, அவங்க அரசன் முதல் ஆண்டி வரைக்கும் கவலை இருக்கும். அவனுக்கு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். வாழ்க்கை என்னாகுமோ ஏதாகுமோ, பயம் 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 இல்லாதானுக்கு. ஜெயம் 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 பக்தனுக்கு. பயம் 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 இல்லாதானுக்கு. ஜெயம் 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 பக்தனுக்கு. இந்த பக்தனுக்கு எல்லாம் தொட்டதெல்லாம் வெற்றிடா. பக்தி செலுத்திற்கும் வழி தெரியணும் அல்லவா? என்ன கேட்கணும்? நாயனு கடையனாக என்னையும் ஏற்று அருள் செய்ய வேண்டும் தாயே. அகத்தீசா, ராமலிங்க சாமிகளே, பெரியோர்களே, புஜன மகரிஷி, அக்கரூர் தேவா, நீங்கள்லாம் பெரியவங்க ஐயா, இந்த பாவிக்கு கருணை காட்டுன்னு கேட்டால், அடே இப்படி ஒரு வேண்டுகோள், நான் பாவிதான்ப்பா, பாவின்னு எனக்கும் தெரியும் உனக்கும் தெரியும், நீ எத்தனையோ பாவிகளுக்கு அருள் செஞ்சிருக்கிற, அதுவும் எனக்கு தெரியும், எனக்கு எல்லாம் ஆளை வச்சு விசாரிச்சிட்டேன். நீ பஞ்சமா பாவிக்கு அருள் செஞ்சிருக்கிற, பஞ்சமா பாவிக்கு அருள் செஞ்சிருக்கிற, அப்பேற்பட்ட பாவிக்கு அருள் செஞ்சிருக்க எனக்கே செய்யக்கூடாது. அப்படி கையேந்தணும். யார்கிட்ட ஏந்தணும்? எதை கேட்டாலும் தரக்கூடிய புண்ணியவான கையேந்தி இப்படி கேட்கணும். அப்போது எல்லாமே செய்வாங்க. ஆக இந்த ஒரு துறை எப்படி இருக்குன்னா, எந்த அளவுக்கு நெருங்குறியோ அந்த அளவுக்கு நன்மை இருக்கும். ஆனால் ஒரு வாய்ப்பு இருக்குது. அமர சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் பாடியிருக்கிறார். தெய்வமணிமாலை, திருமந்திரம், கோளறு பதிகம், இடர்களையும் பதிகம், இந்த மாதிரி பாடெல்லாம் பாடி வச்சிருக்காரு. அவர் யார் பாடினு அவர் பாடல, இசை அமைத்தவருக்கும் அருள் செஞ்சார் ஆசான் ஞான பண்டிதன். இந்த பாடலுக்கு இசை அமைத்த யாருன்னா அவருக்கும் அருள் செய்திருக்கார் ராமலிங்க சுப்பிரமணியர். பாடியவருக்கு உடம்புல சார்ந்தார். பாடிய சீர்காழி கோவிந்தராஜன் அவருக்கு உடம்புல சார்ந்து அவரே பாடியிருக்கார். இந்த பாட்டு பாடிய யாருன்னு கேட்டேன். நானே பாடினேன். யார் எண்ணினேன்? உலக மகா தலைவன் சுப்பிரமணியன் நான் பாடியிருக்கிறேன் இந்த பாடலை. கேட்டு பாடுறா மகனே, இப்போ கேட்டு இந்த புண்ணியத்தை பெற்றுக்கடா. நானே பாடியிருக்கிறேன், நானே இசையமைத்திருக்கிறேன், நானே பாடியிருக்கிறேன்டா. கேட்டு பாடுறா மகனே, கேட்டு ஜென்மத்தை கடைத்தேற்று கூடாடா மகனே. நான் என்ன என் நான் மட்டும் தான் பண்ணேன், என் மட்டும் கேட்க கூடானே. யாரு கேட்டானேயா? மழை பெய்யுது எல்லாரும் நனையிறாங்கல்ல, இந்த மழை பெய்யுது மழையும் போது எல்லாரும் நனையிறாங்க. அது மாதிரி நான் அருள் மழை பெய்திருக்கிறேன். யார் சொன்னதுன்னார்? ஆசான் சுமன் சொன்னார், அருள் மழை பெய்திருக்கிறேன். எல்லாரும் அதில் நனைஞ்சிக்கிறாரு. நான் ஒரு பெரிய தடாகத்தில் இருக்கிறேன், ஒரு குளம். அந்த அருள் குளத்தில் நீ மூழ்கி எந்திரிறாரு. இந்த பாட்டை யார் கேட்டாலும் சரி, ஒரு அந்த அமர் சீர்காழி கோவிந்தராஜன் பாட்டை யார் கேட்டாலும் சரி, அவன் அருள் பெறுவான், அவன் விரும்புவது கை கூடும். ஆனால் அந்த பாடலை கேட்கும்போது கை கட்டி இருக்க பேசணும். கையில் சிகரெட்டு பற்ற வச்சுட்டு கேட்டால், ஓஹோ அவ்வளோ பெரிய மனிதர் நீ அப்படின்ற சொல்லிடுவார். அப்படின்னா பயபக்தியாக கேட்டால் அந்த பாடலில் இருக்கிற ரகசியம் அவ்வளோ அற்புதமான ரகசியம் இருக்குது.